பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இத்தனை நாளா வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் கஷ்டம் கவலைன்னு கலங்கி போயிருந்த உனக்காகவே நீ பட்ட காயங்களுக்கெல்லாம் மருந்தாக உன்னை தேடி உனக்கு நல்லது செய்யக்கூடிய உறவை உன் வாழ்க்கையில அனுப்பி வச்சிருக்கேன். இவங்க மூலமா உன் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகும். ஆமீன் செல்வமே, அது யாருன்னு யோசிக்கிறியா? உன் பிரச்சனைகளுக்கு முடிவை கொடுத்து உன் கர்ம வினைகளை தீர்த்து உன்னை காப்பாற்றக்கூடிய சக்தி படைச்சவங்க யாருன்னு யோசி. அவங்க மூலமா வேற யாரும் இல்லை, இந்த karuppan தான் இன்னொரு மனிதரின் ரூபத்தில் உன்னை தேடி வரப்போறேன். இத்தனை நாளா எத்தனையோ முறை உன் வாழ்க்கையில நீ என்னை நினச்சிருக்க. என்ன நினச்சி என் மேலே நம்பிக்கையோட பக்தியோட வாழ்ந்து வருகிற உன் வாழ்க்கைய பிரகாசமாக ஆக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. நீ என்கிட்ட கேட்டு நான் எதையாவது உனக்கு செய்யாம விட்டு வைப்பேனா என்ன? இதோ இப்போதே உன் வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டங்களையும் அற்புதங்களையும் அள்ளி கொடுத்து உன் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவாக, உன் கவலைகளுக்கெல்லாம் ஒரு மருந்தாக இந்த கருப்பசாமி நான் இருக்க போறேன். நீ எப்போதும் உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம்னு எல்லாரும் நல்லா நிம்மதியா மகிழ்ச்சியா இருக்கணும்னு எல்லாருக்காகவும் யோசிச்சு செயல்படுற. ஆனா உனக்காக யோசிக்கவும் உன்னுடைய சந்தோஷத்தை பற்றி நினைக்கவும் யாருக்குமே இங்க நேரமில்லைன்னு நினைக்கும் போது அது எனக்கே கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு. ஆனா மனிதர்கள் வேணும்னா உன்னை பற்றி யோசிக்காம உனக்காக கவலைப்படாம இருக்கலாம். ஆனா இந்த கருப்பசாமி நிச்சயமாக உனக்கான நல்லது செய்யும் விதமாக தான் உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கேன். இப்போதே உன் மனதில் இருக்கும் கவலைகளையெல்லாம் துடைத்தெறிந்து உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் தூக்கி எறிகிறதுக்காக, உனக்கான நல்லது செய்யறதுக்காக ஒரு மனிதரை தேர்ந்தெடுத்துட்டேன். அவர் மூலமாக உன் வாழ்க்கையில நானே வந்து புகப்போகிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை நல்லா வசதியா இருக்கும்போது உன்னை சுத்தி நிறைய மனிதர்கள் சொந்த பந்தங்களாக இருப்பாங்க. எல்லாரும் வந்து உன் மேல அன்பை கொட்டுவாங்க, பாசமா பேசுவாங்க. ஆனா உன் வாழ்க்கையில சிக்கல்கள் வந்து நீ சிதறி போய் இருக்கும்போது, நீ கஷ்டப்படும் போது கடவுளை தவிர வேறு யாருமே உன் மேல பாசம் காட்டுறதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க. அதனால தான் இப்போது இந்த சூழ்நிலையில உன் கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுறதுக்காக இந்த கருப்பசாமி நானே உன்னை தேடி வந்திருக்கேன். எந்த நாளும் உன்னை தனிமையில விட்டுற மாட்டேன். நீ தன்னம்பிக்கையோட இந்த கருப்பசாமி உன்னை காப்பாத்துவேன்னு என் மேல நம்பிக்கையோட உனக்கு நீயே தைரியம் சொல்லிக்கிட்டு வாழ்ற வாழ்க்கையில இனிமே உனக்கு ஆறுதலா உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் உன் கூடவே இருக்க போகிறேன். நீ எப்போதும் மனசுல அமைதியோட கருப்பசாமி துணைன்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே அமைதியோட இருக்க பழகு. இப்போது உனக்கு இருக்கிற சூழல்களும் கஷ்டங்களும் எல்லாமே சீக்கிரம் சரியாகி உன் வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக மாறும்படி நான் உனக்கு வழிகாட்டலாக இருக்க போகிறேன். முதல்ல அமைதி அமைதி நிம்மதின்னு நீ வெளியே தேடாம அமைதியையும் நிம்மதியையும் உனக்குள்ளேருந்து தொடங்கு. சும்மா நீ கத்திக்கிட்டும் சண்டை போட்டுக்கிட்டும் எனக்கு அமைதியே இல்லை நிம்மதியே இல்லைன்னு சொன்னீன்னா யார் வந்து அதை உனக்கு தருவாங்க? முதல்ல உன் மனசை நீ அமைதியாக்கு. நீ அமைதியாக இருந்தாலே நீ பார்க்குறவங்களும் பழகுறவங்களும் தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியான குணமுள்ளவர்களாக மாறிடுவாங்க. உன் அமைதியை முதல்ல நீ தான் கொண்டு வரணும். உன் அமைதி உன்னையும் மாற்றும், உன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் மாற்றுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன் செயல்களுக்கும் உன் நேர்மைக்கும் நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கும் பரிசாக தான் உனக்கான வாழ்க்கையை நீ நினச்சது போல அமைச்சு தரணும்னு முடிவெடுத்து நானே இந்த மனிதரின் ரூபத்தில் உன்னை நோக்கி வரப்போகிறேன். இனிமே நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அழகாக உன் வாழ்க்கையில் நடக்கும்படி நான் அற்புதம் செய்வேன்.